ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உணவை வந்து என்ன பண்ணுறாங்க, உள்ளே போக விடாமல் தடுக்கிறதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. மறுபடியும் வந்து பழைய நிலைமைக்கே என்ன பண்ணுவாங்க, பட்னி போடுவாங்க. எப்பயுமே இவங்க பட்னி தான் போடுவாங்க. ரொம்ப பட்னி போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சர்வதேசமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேச ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10 நாள் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை உள்ளுக்குள்ள இருந்தே திருடிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏமாற்றிட்டு எல்லாரும் அமைதியாயிட்டாங்கன்னு பார்த்துட்டு நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இஸ்ரேல் மறுபடியும் உணவுகளை உள்ளே விடாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை பட்னியில் போடுறதுக்கான முடிவில் இருக்கிறாங்க. அத்தனைக்கும் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேசமே அதை விட்டு பார்வையை திருப்பவே இல்லை. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பேசிகிட்டு இருக்கும் போதே நெத்தன்யாகு செய்கிறாருன்னா அதுக்கு காரணம் என்னன்னா காசாவை முற்றுகையிடணும் அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காக இப்போ எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அதை வந்து மறுபடியும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் காசாக்குள்ளே இருக்கக்கூடிய ஐநாவுடைய மெம்பர்ஸ்லாம் கேட்குறாங்க, எங்களுக்கு தரை வழியாக தினமும் 1000 ட்ரக்குகள் தேவைப்படுது, இங்கே வந்து பார்த்திங்கன்னா மருந்து வர மாட்டேங்குது, உணவு இல்லை, தண்ணி இல்லை, எந்த ஒரு பாதுகாப்பு சம்மந்தமான விஷயங்களும் இல்லாதனால குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைகளுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா பால் பவுடர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாமா. அப்போ குழந்தைகளுக்கு வந்து பாலுங்கிறது பேச்சே இல்லை. பால் பவுடர் வச்சு தான் அவங்க பாலே வந்து அவங்க மேக் பண்ணிட்டு இருக்காங்களோ தவிர அங்கே பால் கறக்கிறது பால் விற்கிறது அப்படிங்கிறதுக்கான வழியெலாம் இல்லை. ஏன்னா கால்நடைகள் எல்லாமே இறந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்து தாக்குதலில் இறந்தனால கொஞ்சம் நெஞ்சம் கிடைக்கக்கூடிய பால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடர் வச்சு தான் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நிறையா பேர் வந்து வீடியோ போடுறாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் யூடியூப்ல. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஆடு சாப்பிட்டு 2 வருஷம் ஆச்சு, கோழி சாப்பிட்டு 2 வருஷம் ஆச்சு, மீன் சாப்பிட்டு 2 வருஷம் ஆச்சு, ஒரு ப்ராப்பரான ஒரு மீல்ஸ் சாப்பிட்டு 2 வருஷமாச்சு. இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பால் குடிச்சு 2 வருஷம் ஆச்சுங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரெகுலராக சாப்பிடுவோம். அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அழுகுது இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கமா நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. பொதுவாக நமக்கே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கே நம்ம ஏதாவது வந்து பிடிக்காதே கொடுத்துட்டு இருந்தால் என்ன பண்ணுங்க, அதுக்கு அழுக ஆரம்பிச்சிருங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து சாக்லேட் சாப்பிட்ணும், பிஸ்கெட் சாப்பிட்ணும், கேக் சாப்பிட்ணும், நான்வெஜ் சாப்பிடணுங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஆசையாக இருக்கும். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அதை சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அந்த குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழுகிற மாதிரிலாம் ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாலஸ்தீனத்துலேருந்து பசி பட்னியுடைய கடைசி நிலைமையை அவங்க அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படியே படுத்திருக்காங்க ஒரு வயசானவங்க, சாப்பாடு இல்லாதனால அவர் அப்படியே என்ன ஆயிட்டார், மெலிஞ்சு வந்து கால் கூட நீட்ட முடியல, மடங்கி சுருங்கி கிடக்கிறாரு. அந்த அளவுக்கு நிலைமை மாறிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து காமிச்சு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஐநா வந்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இப்போவே என்ன பண்ணிட்டாங்க, கொடுக்கறதையும் சேர்த்து நிறுத்தியிருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலில் 57 பேர் இறந்துருக்காங்க, 300 பேர் படுகாயமடைந்திருக்காங்க. தினமும் இத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க. 40,000க்கு மேலே குழந்தைகளுடைய இறப்பே தாண்டி போயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கான தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குது. 40,000 பேர் பொதுவாக இறந்துருக்காங்களான்னு பார்த்தா குழந்தைகளே 40,000 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் யாரு? அடுத்த தலைமுறையை வந்து உண்டு போறவங்க. அப்படி அடுத்த தலைமுறை வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்றாங்க, குழந்தைகளெல்லாம் குறி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய போராளிகள் அவங்களுடைய வேலையை வந்து ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்காங்க. தரை வழியில வந்தவங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேட்டையாடிட்டு தான் இருக்காங்க. நேற்று ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 24 மணி நேரத்துல 15 தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க. அதுல துப்பாக்கி சூடு, அதுக்கப்புறம் நேருக்கு நேர் தாக்குதல், அதுக்கப்புறம் பங்கர்லேருந்து ஒளிஞ்சு தாக்குறதுன்னு சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா யாசின் ஏவுகணையை பயன்படுத்தி வந்து ஒரு புல்டோசரை வந்து அழிச்சிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இஸ்ரேல் ராணுவம் குடியிருந்த ஒரு இராணுவ கட்டிடத்தை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கையேறி குண்டுகளை கொண்டு போய் வச்சுட்டு வந்து அந்த இடத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, தகர்த்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டைமர் பாம்னு சொல்லக்கூடிய டைம் வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஆயுதங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நேற்று ஒரு 15 விதமான தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து தாக்குதல்களும் தரைவழியாக நடந்து கொண்டு தான் இருக்குது. அதனால தான் இஸ்ரேல் இராணுவத்தால் சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பேசாமல் தரை வழியாக போகிறதுக்கு பதில் வான் தாக்குதல் பண்ணலான்னு சொல்லிட்டு வான் தாக்குதலை இப்போ 2-3 நாளாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது போக வான் தாக்குதல்னால தான் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா, பொதுமக்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து நெருக்கடி அதிகமாக இருக்குது. தரை தாக்குதலை விட வான் தாக்குதல் வந்து பொதுமக்களுக்கு வந்து சேஃபானது கிடையாது. ஆனால் என்ன பண்ணுது, இஸ்ரேல் இராணுவத்தால் வந்து தரை வழியில் ஜெயிக்க முடியலைங்கிறதுக்காக இந்த மாதிரி கோலத்தனமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவம் வந்து காசாக்குள்ள அடி வாங்கிட்டு இருந்தனால இன்னைக்கு வந்து நிறைய தாக்குதல் நடத்தப்பட்டனால தொடர்ச்சியாக வந்து அவங்களுடைய ஹெலிகாப்டர்லாம் வந்து அடிப்பட்டவங்களெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கு. ரொம்ப நேரம் படாத பாடுபட்டிருக்காங்க. பல பகுதிகளில் என்ன இருக்காங்கன்னா இன்னைக்கு சிக்கியிருக்காங்க. ஒரே பகுதியில் அந்த 15 தாக்குதல் நடக்கல. ஒரு இடத்துல பில்டிங்கோட வந்து சிக்கியிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாகன தொடரை வந்து அழிச்சிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போய் டைமர் பாம்பு வச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள வந்து மாட்டியிருக்காங்க. அதனுடைய வீடியோலாம் நீங்கள் அல்ஜசீரால போனால் பார்க்க முடியும். இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க.